புத்தக மட்டும்தான் அல்லாஹ் ரபுலால் ஆலமீன் அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான் நாளை மறுமையில் சொர்க்கவாதிகளை அந்த சொர்க்கத்தின் முன்னால் அல்லாஹ் ஒன்று கூட்டுவான் வசீ லதீன தொகௌ ரப்பஹும் ஜன்னதி சுமரா ஹச்ச இத ஜ உஹா வஃபூதி ஹத் அபு வா வாருங்கள் அந்த சொர்க்கத்தை பார்த்து வருவோம் சொர்க்கம் எமக்கு முன்னால் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் இருக்கும் இன்ஷா அல்லாஹ் எமக்கு முன்னால் இருக்கும் நாம் எல்லாம் முன்னால் ஒன்று கூட்டப்படுவோம் அழைப்பாளர் அழைத்து வருவார் அணி அணியாக சொர்க்கவாதிகள் நிறுத்தப்படுவார்கள் சொர்க்கத்திற்கு முன்னால் அவர்கள் வந்து சேர்ந்தவுடன் சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது சொன்னார்கள் அந்த சொர்க்கத்திற்கு எத்துணை வாசல்கள் என்று சொர்க்கத்திற்கு எட்டு வாசல்கள் உண்டு அதில் ஒரு வாசலுடைய தூரம் நாற்பது ஆண்டுகள் ஒரு மனிதன் வேகமான குதிரையில் ஓடினாலும் விரைந்தாலும் அந்த சொர்க்கத்துடைய ஒரு வாசலின் அளவை அவன் அடைய முடியாது அகிபர் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு வசல்லம் சொன்னார்கள் அந்த எட்டு வாசல்களும் ஒவ்வொரு சிறப்பை கொண்டது ஒவ்வொரு அமலை கொண்டது அகலி சொலாம் பாபி யார் தொழுகையாளியாக வாழ்ந்தார்களோ நச்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் அவர்கள் தொழுகையின் வழியாக அழைக்கப்படுவார்கள் ஜிஹாத் ஜிஹாத் பாபில் யார் கலந்து கொண்டார்களோ அவர்கள் ஜிஹாதுடைய வாசலின் வழியாக அழைக்கப்படுவார்கள் யார் சபக்காவை கொடுத்து வந்தார்களோ அவர்கள் சபக்காவுடைய வாசலின் வழியாக அழைக்கப்படுவார்கள் யார் நோன்பாலியோ அவர்கள் எந்த வாசலின் வழியாக ரையான் என்ற வாசலின் வழியாக அழைக்கப்படுவார்கள் இப்படி ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு நன்மைக்குரியது ஒவ்வொரு மலக்கும் அந்த அழைப்பார் வாருங்கள் நீங்கள் இந்த வாசலின் வழியாக நுழைய வேண்டும் நீங்கள் இந்த வாசலின் வழியாக நுழைய வேண்டும் அல்லாஹூ அக்பர் அல்லாஹுடைய தூதரிடத்தில் ஒரு நபி தோழர் கேட்டார் அல்லாஹுடைய தூதரே அந்த சொர்க்கத்துடைய எட்டு வாசல் வழியாகவும் ஒருவர் அழைக்கப்படுவாரா தொழுகையிலும் அவர் இருப்பார் சதகாவிலும் அவர் இருப்பார் ஜிஹாதிலும் அவர் இருப்பார் என எல்லா அமல்களிலும் அவர் இருப்பார் எட்டு வாசல்கள் வழியாகவும் ஒருவருடைய பெயர் அழைக்கப்படுமா நீங்கள் இங்கும் இருக்கிறீர்கள் நீங்கள் இங்கும் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹுடைய சொன்னார்கள் அபூ பக்கர் நீங்கள் அந்த சொர்க்கத்துடைய எட்டு வாசல் வழியாக அழைக்கப்படுவீர்கள் என்று ஆதரவு வைக்கிறேன் எண்ணியற்றுக்குரியவர்களை ஆம் அந்த எட்டு வாசலின் வழியாக அந்த அந்த அமல்களுக்குரியவர்கள் நுழைவார்கள் நுழைவதற்கு முன்னால் வேறொரு நச்செய்தியும் அழைப்பவர் மூலமாக சொல்லப்படும் அல்லாஹு அகிபர் இங்கே வாழ்வுதான் மரணம் என்பதே கிடையாது சொர்க்கம் வாழ்வுதான் அங்கே மரணம் என்பதே கிடையாது சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திலே நுழைந்த பிறகு நரந்த நரகவாதிகள் நரகத்திலே நுழைந்த பிறகு அழைக்கப்படும் ய அகல் அல் ஜன்னா வாருங்கள் ய அகல் அன்னார் வாருங்கள் இது என்ன தெரியுமா ஒரு ஆட்டுடைய உருவத்தில் ஒன்று கொண்டு வரப்படும் இது என்ன தெரியுமா சொல்லப்படும் இதுதான் மரணம் மரணம் அறுக்கப்படும் அதற்குப் பிறகு அறிவிக்கப்படும் ய அகல் அல் ஜன்னா ஹுலூதுன் ஃபலா மவுத்ஸ் நிரந்தரமான வாழ்க்கை மரணம் கிடையாது உங்களுக்கும் வயா அகலன்னார் நரகவாதிகளே மரணம் கிடையாது சொர்க்கத்தில் நுழையும் பொழுது அந்த சொர்க்கவாதிக்கு சொல்லப்படும் இங்கே நீ செல்வது ஒரு குறுகிய காலம் அல்ல உலகத்தில் நீ நுழைந்து வாழ்ந்தாயே நாற்பது ஐம்பது வருடங்கள் அல்லது அறுபது வருடங்கள் அதுவல்ல இங்கே மரணம் என்பதே கிடையாது நிரந்தரமான வாழ்க்கைதான் சொல்லப்படும் மேலும் இங்கே சுகம்தான் நோய் என்பதே கிடையாது இங்கே தான் வயோதிகம் என்பதே கிடையாது இங்கே அருள் கூடிக்கொண்டே இருக்கும் குறைவு என்பதே கிடையாது அல்லாஹு அகிபர் அந்த சொர்க்கவாதி கண்ணியமான முறையில் அந்த வாசலின் வழியாக அழைத்து செல்லப்பட தயாராக இருப்பார் ஆனால் அந்த வாசல் திறக்கப்பட வேண்டுமே யார் அந்த வாசலை திறக்க வேண்டும் யார் வராமல் அந்த வாசல் திறக்கப்படாது யார் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு சொன்னார்கள் நாளை மறுமையில் சுர்க்கத்துடைய வாசலின் முன்னால் வருவேன் அந்த சொர்க்கத்துடைய வாசலின் கதவை தட்டுவேன் அழைப்பாளர் அந்த சொர்க்கத்துடைய வாசலின் காவலாளி கேட்பார் மன் அந்த நீங்கள் யார் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா செல்லம் சொன்னார்கள் சொல்லுவார்கள் பணிவோடு தவாது மிகுந்த பணிவின் தன்மையோடு சொல்லுவார்கள் நான் ரசூல் திறங்கள் கதவை என்று கூற மாட்டார்கள் நான் முகம்மது நான் முகம்மது ஒரே வார்த்தை தான் சொல்லுவார்கள் அவருடைய பெயரை உச்சரிப்பார்கள் சொர்க்கத்தின் காவலாளி சொல்லுவார் ஆம் உங்களுக்கு தான் துறக்குமாறு கட்டளையிடப்பட்டது உங்களுக்கு முன்னால் வேறு யாருக்கும் இந்த சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படாது அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லம் சொர்க்கத்தில் நுழைவார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லம் சொன்னார்கள் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய முதல் பிரிவுடைய உருவம் தோற்றம் எப்படி இருக்கும் என்றால் பௌர்ணமியின் வெளிச்சத்தில் சந்திரன் எப்படி மிளர்கிறதோ அது போன்று சொர்க்கத்தில் நுழையக்கூடிய முதல் கூட்டம் செல்லும் இரண்டாவது கூட்டம் எப்படி இருக்கும் என்றால் வானத்தில் இருளடைந்த வானத்தில் ஒரு அழகு தரக்கூடிய வெளிச்சம் தரக்கூடிய ஒரு நட்சத்திரத்தில் ஓர் நட்சத்திரம் மட்டும் எப்படி மிளறுமோ அது போன்று இரண்டாவது கூட்டம் உள்ளே நுழைவார்கள் அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூல் உள்ளா சொல்லாஹு அழகுவ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் ஆம் சொர்க்கத்தில் நுழையப் போகிறான் அவன் திரும்பி பார்ப்பான் என் பெற்றோர் எங்கு என் மனைவி எங்கு என் குழந்தை எங்கு எனக்கு மட்டும்தானா இது நானும் தொழுகையை தொழுதேன் என் மனைவியையும் தொழுகுமாறு கூறினேனே நானும் ஜக்காத்தை கொடுத்தேன் ஜக்காத்தை கொடுக்காமல் இருந்த என் உறவினர்களுக்கும் ஜக்காத்தை கொடுங்கள் என்று கட்டளையிட்டேனே நானும் பாவம் செய்யாமல் வாழ்ந்தேன் என் உறவினர்களையும் பாவம் செய்யாமல் தடுத்தேனே நானும் சொர்க்கம் நுழைய வேண்டும் என்றுதான் இந்த பூமியில் வாழ்ந்தேன் என் உறவினர்களும் என்னோடு சொர்க்கத்தில் வசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரே அணியில் நாங்கள் பயணித்தோமே எனக்கு மட்டும்தானா என்று அவன் திரும்பி பார்ப்பான் இல்லை அழைக்கப்படும் அல்லா எப்படி சொல்கிறான் பாருங்கள் ஆம் ஈமானில் உறுதியான உறுதியில் உறுதியாக இருந்த அவர்களுடைய பெற்றோர்களும் அவர்களுடைய பிள்ளைகளும் அவர்களுடைய மனைவிமார்களும் அந்த சொர்க்கத்தில் அவர்களோடு உள்ளே நுழைவார்கள் மலக்குகள் ஒவ்வொரு வாசலின் வழியாகவும் வந்து சொல்லுவார்கள் அலைக்கும் இதே வார்த்தையை கேட்க வேண்டும் இன்ஷா அல்லா கூறுங்கள் இன்ஷா அல்லா அந்த மலக்கு சொல்ல வேண்டும் அந்த சொர்க்கத்தின் வாசலின் வழியாக நுழையும் பொழுது வெற்றி எது தெரியுமா வாழ்வின் நிம்மதி எது தெரியுமா பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது அவர்களே உலகத்தில் எல்லோரும் கஷ்டத்திலே வாழ்கிறார்கள் மூமின்களாக இருந்தாலும் சிரமத்திலே இருக்கிறார்கள் ஒரு முக்மீனுடைய உண்மையான மகிழ்ச்சி எது இம்மது அவர்களே அகமது அவர்கள் சொன்னார்கள் ஒரு முக்மீனுடைய உண்மையான மகிழ்ச்சி நாளை மறுமையில் அவன் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய முதல் எட்டில் இருக்கிறது அல்லாஹ் அந்த எட்டை எமக்குத் தருவானாக சொர்க்கத்தில் நுழையக்கூடிய வாக்கியத்தை எல்லா தருவானாக அலைக்கும் பிமா சொபர்தும் நீங்கள் கொண்ட பொறுமையின் காரணமாக இந்த சொர்க்கத்திலே நுழையுங்கள் என்று அந்த வழக்குகள் அவரையும் அவருடைய குடும்பத்தார்களையும் அழைத்துச் செல்லுவார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் அந்த சொர்க்கம் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிவ செல்ல சொன்னார்கள் அவன் உள்ளே சென்று பார்ப்பான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் அஅததுல் இபாதியஸ் ஸாலிஹீன் என்னுடைய நல்லடியார்களுக்காக நான் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தை அல்லாஹ் கூறுகிறான் ஹதீதுல் குதுசி நான் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தை மாலா அயினுன் ரஅத எந்த கண்களும் பார்த்திருக்காது வலா ஊதுன சமிعت எந்த காதுமதன் சப்தத்தை கேட்டிருக்காது வலா ஹதரா அலா قلபி பஷர் எந்த மனிதருடைய உள்ளத்திலும் அந்த சொர்க்கம் இப்படி இருக்கும் என்ற கற்பனை கூட உதித்திருக்க முடியாது அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள் வ மவ்தி'உ ஸௌதி அஹதிகும் மினல் ஜன்னஹ் சொர்க்கத்திலே ஒரு சாட்டை அளவு இடம் கிடைப்பது மேலும் ஹதீஸிலே வ மவ்தி'உ கதமி அஹதிகும் மினல் ஜன்னஹ் சொர்க்கத்திலே ஒரு பாதம் அளவு இடம் கிடைப்பது இந்த இந்த உலகம் உலகம் சுமந்திருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி வைடூரியம் மாணிக்கம் மரகதம் என எல்லாவற்றையும் கொட்டினாலும் சொர்க்கத்தின் ஒரு பாதம் அளவு இடத்திற்கு கூட இந்த முழு துன்யாவும் சமமாகாது அல்லாஹுடைய தூதர் வசல்லம் அந்த சொர்க்கத்தை பார்த்தார்கள் இந்த பூமியில் வாழும் பொழுது இந்த பூமியில் வாழும் பொழுது அல்லாஹ் சொர்க்கத்தை அவர்களுக்கு காட்டினான் ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் தொழுது கொண்டிருந்தார்கள் திடீரென்று ஒன்றை பிடிப்பதை போல முன்னால் சென்றார்கள் பின்னால் வந்தார்கள் சஹாபாக்கள் தொழுது முடித்ததும் கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரே நீங்கள் தொழுது கொண்டிருந்த பொழுது முன்னால் சென்றீர்கள் பின்னால் வந்தீர்கள் ஏன் எதையோ பிடிப்பதை போன்று இருந்தது ஆம் சொர்க்கத்துடைய ஒரு ஒரு குலை என் கண்ணுக்கு முன்னால் தென்பட்டது அதை நான் பிடிக்க ஆசைப்பட்டு உலவு அகத்தோ நான் அதை பிடித்திருந்தால் இந்த உலகம் இருக்கும் வரை நீங்கள் அதை கொண்டு சாப்பிட்டிருக்கலாம் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு மேலும் சொன்னார்கள் சொர்க்கத்திலே ஒரு மரம் உண்டு அந்த மரத்தை நூறு ஆண்டுகள் வேகமாக ஒருவர் வாகனத்தில் குதிரையில் சுற்றி வந்தாலும் சுற்றி முடிக்க முடியாது எப்படி வர்ணிப்பது சொர்க்கத்தை மூமிங்களே எப்படி வர்ணிப்பது ஒவ்வொரு நாளும் அதனுடைய அழகு உயர்ந்து கொண்டே இருக்கும் ஒவ்வொரு நாளும் அதனுடைய அறற்கொடை கூடிக்கொண்டே இருக்கும் ஒவ்வொரு நாளும் அதனுடைய பதவிகள் உயர்ந்து எண்ணிக்கை கூற முடியாத அளவிற்கு உயர்ந்து கொண்டிருக்கும் எப்படி உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சொர்க்கத்தின் அழகை இந்த நேரத்தில் நாம் சொல்ல முடியும் அதை பார்க்காமல் அல்லாஹ் அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பை தருவாளாக அல்லாஹு ரபுல் ஆலமின் அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய சில அருள் அவனுடைய புத்தகம் குர்ஆனின் வாயிலாகவும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்களின் வாயிலாகவும் எமக்கு சொல்லுகிறான் சொர்க்கத்தில் நுழைந்தவுடன் அவனுக்கு வேலை செய்வதற்காக முகல்லதூன் இவனு கையும் சொன்னார்கள் முகல்லதூன் என்றால் வயது மாறாத எந்த தோற்றமும் மாறாத ஒரே வயதில் இருக்கக்கூடிய சிறுவர்களை வேலை பார்ப்பதற்காக அல்லா மறுத்துவான் அவர்களுக்கு என்ன தேவையோ அவர்கள் நினைக்கும் பொழுதே அவர்களுக்கு அவர்களுடைய கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து அந்த சிறுவர்கள் கொண்டு வந்து நிறுத்துவார்கள் தூவப்பட்ட சிதறப்பட்ட முத்துக்களை போன்று அந்த சிறுவர்கள் அவனுக்கு முன்னால் வேலை பார்ப்பதற்காக சுற்றி சுற்றி அவனை வருவார்கள் அல்லாஹு அக்பர் அவன் நுழைந்தவுடன் பட்டாலான ஆடையை அல்லாஹ் ரபுல் ஆலமின் அவருக்கு அணிய கொடுப்பான் பட்டு இந்த உலகத்திலே ஹராம் ஆண்களுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ் அதை அவர்களுக்கு தூதர் அவர்களுக்கு முன்னால் ஒரு பட்டாலான ஆடை கொண்டு வரப்பட்டது அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது அப்போது அதை பார்த்துக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லுகி வசல்லம்

கண்ணியத்துக்குரியவர்களே சொர்க்கத்திலே மாளிகை இருக்கும் பல கட்டிடங்களை கட்டி கொண்டு கட்டப்பட்ட மாளிகை அல்ல அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹ் அழகிவ செல்லம் சொன்னார்கள் சொர்க்கத்தில் கூடாரம் உண்டு ஒரே ஒரு முத்தால் துளையிடப்பட்ட கூடாரம் ஒரே ஒரு முத்தால் துளையிடப்பட்ட கூடாரம் சித்து உணமீலா அறுபது மைல் தூரம் உயரம் இருக்கும் ஒரு கூடாரம் ஒரே ஒரு முத்தால் துளையிடப்பட்டிருக்கும் அறுபது மைல் தூரம் அது உயரமாக இருக்கும் அங்கே அவனுடைய குடும்பத்தார்கள் பல மனைவிமார்கள் வசிப்பார்கள் அதில் ஒருவர் இன்னொருவரை பார்க்க முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் ஜிபிரில் அழகி சொல்லாத்து வசலாம் அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஒருமுறை வந்தார்கள் அல்லாஹுடைய தூதரே இதோ உங்களுடைய மனைவி வருகிறார்கள் கையில் பாத்திரத்தோடு அதில் பானமோ அல்லது உணவோ இருக்கிறது அவர்கள் வந்தால் அல்லாவின் புறத்தில் இருந்தும் என்னின் புறத்தில் இருந்தும் சலாமை சொல்லுங்கள் அந்த பெண்ணுக்காக சொர்க்கத்திலே ஒரு வீட்டை அந்த பெண்ணுக்கு நச்செய்தியாக கூறுங்கள் அது மீன் கசப் ஒரே ஒரு முத்தால் துளையிடப்பட்ட ஒரு மாளிகை அது அங்கே உயர்ந்த சப்தங்களோ கூச்சலோ இருக்காது அங்கே சிரமங்களோ சோர்வோ ஏ ஏற்படாது என்ற மாளிகையை என்ற வீட்டை உங்களுடைய மனைவிக்கு நற்செய்தியாக கூறுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹூ அழகிவ செல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லூ அழகிவ சொன்னார்கள் சொர்க்கத்தில் நான் நுழைந்தேன் அங்கே ஒரு மாளிகையை பார்த்தேன் அந்த மாளிகையின் அருகே ஒரு பெண் உதவு செய்து கொண்டிருந்தார்கள் அப்போது நான் விருப்பப்பட்டேன் அக்பர் அந்த மாளிகையை பார்த்தவுடன் அந்த மாளிகையின் அழகை நான் பார்த்தவுடன் முகமது நான் அந்த மாளிகையில் நுழைந்து பார்த்து வர வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் ஆனால் செல்வதற்கு முன்னால் கேட்டேன் அந்த மலக்கிடத்தில் இது யாருடைய மாளிகை குறைசி வாலிபருடைய மாளிகை என்று சொல்லப்பட்டது நான் நினைத்தேன் வாலிபர் நினைத்தான் என்று மீண்டும் கேட்டேன் அந்த குறைசி வாலிபர் யார் சொன்னார்கள் அந்த உமர் இப்னுல் கத்தாபுடைய மாளிகை அது உமரே உன் ரோஷம் நினைவுக்கு வந்தது உன் ரோஷம் நினைவுக்கு வந்தது உமரே அதனால் அந்த மாளிகைக்குள் நுழையாமல் திரும்ப வந்து விட்டேன் உமர் அவர்கள் சின்ன அகல் உடையவர்களாக அவ আলাইகா غارو يا உங்கள் மீதா நான் ரோஷப்பட போகிறேன் அல்லாஹ்வின் தூதரை என்று எண்ணியற்ற கூறியவர்கள் சொர்க்கத்தில் ஆறுகள் மசல்ல் ஜன்னத்தில் உயிடல் முத்தகுன فيها анஹார் أنهار من ماء غير آسٍ وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشربين وأنهار من عسل مصفى سبحان الله الله كريهان توي ما يانا أسقط من لاذا نيرالا أنا وراء عار تهتنيك كودي يا بالالا أنا وراء عار سويه ير بردت كودي يا كودي بورغلك مدوالا أنا وراء عار يند أسقط مم كلا برد مم لاذا توي ما يانا تينا أنا وراء அவன் எங்கே கை காட்டுகிறானோ அந்த திசையை நோக்கி அந்த ஆறு பாயும் அங்கே நீங்கள் நினைப்பதை போல ஒரு வீடு கிடையாது ஒரு உலகம் அல்லாஹுடைய சொன்னார்கள் சொர்க்கத்திலே கடைசியாக நுழையக்கூடிய ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த அருக்குடையை பற்றி விரிவாக சொன்னார்கள் அதில் சுருக்கம் என்ன தெரியுமா சொர்க்கத்தில் இறுதியாக நுழையக்கூடிய அந்த மனிதனுக்கு இந்த பூமியை விட பத்து மடங்கு பெரிய உலகத்தை அல்லாஹ் கொடுப்பான் சொர்க்கத்தில் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அதனுடைய அருக்கொடைகளை கூறிக்கொண்டே இருந்தார்கள் ஹூர் அல் ஹூர் கண்ணழகிகள் வெள்ளையான உடல் அமைப்பை கொண்ட கருமையான விழிகளை கொண்ட கண் அழகிகள் அவர்களுக்கு மனைவியாக மனைவிமார்களாக கொடுக்கப்படுவார்கள் உடலாலும் சுத்தமானவர்கள் அந்த மனைவிமார்கள் எப்படி உள்ளத்தாலும் உடலாலும் சுத்தமானவர்கள் கண்ணி பெண்கள் எப்பொழுதும் கண்ணி பெண்களாகவே வாழ்வார்கள் அவர்கள் பேசுவது பாசத்தோடு அன்போடு கணவரிடத்திலே பேசுவார்கள் சம வயதுடையவர்களாக இருப்பார்கள் எல்லோரும் அழகிய குணமுடையவர்களாக அந்த மனைவிமார்கள் இருப்பார்கள் அல்லாஹ் கூறுகிறார் தன்னுடைய கணவரை தவிர வேறு யாரையும் அந்த ஹோரிலின் பெண்கள் உலகத்தில் ஏறெடுத்து பார்க்க மாட்டார்கள் அல்ல தூதா செல்லும் சொன்னார்கள் அந்த பெண்ணில் ஒரு பெண் இந்த பூமியை எட்டி பார்த்தால் இந்த பூமி முழுக்க நறுமணமாக வெளிச்சமாக மாறிவிடும் அந்த பெண்ணில் தலையில் இருக்கக்கூடிய முந்தானையில் ஒரு முத்து இந்த உலகம் இந்த உலகத்தில் உள்ளதைகளை விட எல்லாம் சிறந்த சொர்க்கத்திலே இறுதியாக நுழையக்கூடியவன் தன்னுடைய வீட்டில் நுழைவான் நுழைந்த உடன் இரண்டு இருப்பார்கள் உள்ளே நுழையும் பொழுது சொல்வார்கள் உங்களுக்காக எங்களை படைத்த எங்களுக்காக உங்களை படைத்த அந்த ரப்புக்கே எல்லா புகழும் அந்த வார்த்தையை கேட்டவுடன் சொர்க்கறுதியாக இறுதியாக கூடியவன் சொல்லுவான் இந்த உலகத்திலே அல்லாஹ் எனக்கு கொடுத்ததை போன்று இந்த சொர்க்கத்தில் யாருக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை அந்த அழகை எப்படி வருணிப்பது அந்த அழகை பற்றி எப்படி பேசுவது ரஹிமகுல்லா அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது பெண்கள் அழகா அல்லது இந்த உலகத்தின் பெண்கள் நாளை மறுமையிலே அழகா யார் தங்களுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார்களோ யார் இந்த பூமியில் தங்களுடைய கற்பை பாதுகாத்து வாழ்ந்தார்களோ யார் தொழுகையை தவறாமல் கடைபிடித்தார்களோ ரமதானுடைய மாதம் பேணி நோன்பு வைத்தார்களோ அந்த பெண்கள் சொர்க்கத்தில் எந்த வாசலின் வழியாக நுழைய விரும்புகிறார்களோ நுழைந்து கொள்ளலாம் அந்த பெண்கள் எப்படி இருப்பார்கள் ஃபௌருலின் பெண்களை விட அழகில் குறைந்தவர்களாகவா ஷே ஹுசைமின் ரஹைமுகுல்லா சொன்னாகல் குர்ஆன் சுன்னாவுடைய ஆதாரங்களின் அடிப்படையில் கூறுகிறேன் அல்லாஹ் நாலை மறுமையில் ஃபௌருலியின் பெண்களை விட இந்த உலகத்தின் பெண்களை அழகாக்குவான் சாலுஹைங்கான் சாலுஹைனானா வாழ்ந்த பெண்களை கவ கணவனுக்காகவே கட்டுப்பட்டு வாழ்ந்த பெண்களை என்று பதில் சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்களின் இந்த சொர்க்கம் இதுவெல்லாம் சொர்க்கத்துடைய அருள் கொடைகள் ஆனால் இதைவிடவெல்லாம் இன்னும் ஏராளமான கொடைகள் குறு ஆணும் சுண்ணாவும் எமக்கு சொல்லுகிறது ஆனால் இதைவிடவெல்லாம் இரண்டு கொடைகள் இருக்கிறது சொர்க்கத்தில் இரண்டு பாக்கியம் இருக்கிறது சொர்க்கத்தில் அதை யாரும் அடைய முடியாது அல்லாஹ் நாடியவர்களை தவிர அது எங்கும் நீங்கள் தேடி பார்த்திருக்க முடியாது சொர்க்கத்தில் இல்லாமல் தவிர சொர்க்கத்தில் நுழைந்தவுடன் அல்லாஹூ ரூலமின் அழைப்பான் சொர்க்கவாதிகளே அதை ஆஜராகிறோம் என்று எல்லோ சொர்க்க எல்லா சொர்க்கவாதிகளும் வந்து நிற்பார்கள் இன்ஷா அதில் நாமும் இருப்போம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கேட்பான் ஹல் ஹல் ரோம் திருப்தி கொண்டீர்களா அப்போது அவர்கள் சொல்லுவார்கள் அல்லா திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும் இந்த உலகத்தில் யாருக்கும் உன் படைப்பில் யாருக்கும் கொடுக்காததை அல்லவா எங்களுக்கு நீ கொடுத்திருக்கிறாய் எப்படி இதை கொண்டு நாங்கள் திருப்தி அடையாமல் இருக்க முடியும் அல்லாஹ் கேட்பான் நான் உங்களுக்கு விடவெல்லாம் சிறந்த ஒரு அருக்கொடையை சிறந்த ஒரு சிறப்பை கொடுக்கவா சொர்க்கவாதிகள் சொல்லுவார்கள் யாரோ கொடு என்று கேட்டிருக்கலாம் அந்த நியமத்தை எல்லாம் பார்த்தவர்கள் கேட்பார்கள் யா அல்லா விட சிறந்தது என்ன இருக்கிறது அல்லா கூறுவான் இன்றைய தினம் என் பொருத்தத்தை உங்களுக்கு நான் ஹலால் உங்கள் மீது நான் ஒருபோதும் கோபம் கொள்ள மாட்டேன் அவன் வாழ்ந்தது அதற்குத்தான் அவன் இருளான நேரத்தில் அதான் கேட்டவுடன் உறக்கத்தை தொலைத்தது அதற்குத்தான் தன் செல்வம் அவன் சம்பாதித்து தன் கருத்தால் சம்பாதித்திருந்தாலும் அல்லாஹ் கடமையாக்கிய ஜக்காத்தை வருடம் தோறும் வெளியாக்கியது அதற்குத்தான் அவன் மனைவியிடத்திலே கண்ணியமான முறையில் நடந்து கொண்டது அதற்குத்தான் பிள்ளைகளை குர்ஆன் சுன்னாவோடு வளர்த்தது அதற்குத்தான் தன்னுடைய நேரம் முழுவதையும் மார்க்க கல்வியோடு மார்க்க பணிகளோடு இணைத்துக் கொண்டது அதற்குத்தான் அது கிடைத்தவுடன் அல்லாவை புகழ்ந்து கொண்டே இருப்பான் காலம் தெரியாமல் இன்னொன்று சொர்க்கத்தில் கிடைக்கும் ஆறுகளை விட சொர்க்கத்தில் கிடைக்கும் மதுவை விட சொர்க்கத்தில் கிடைக்கும் பெண்ணை விட சொர்க்கத்தில் கிடைக்கும் உணவை விட சொர்க்கத்தில் கிடைக்கும் எந்த ஒரு விடவும் சிறந்த ஒரு அருடவும் முகமது அசூல்லா சொல்லி சொல்லும் சொன்னார்கள் அல்லாஹ் அழைப்பான் சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திலே நுழைந்ததற்கு பிறகு அல்லாஹ் கேட்பான் உங்களுக்கு எதையாவது அதிகப்படுத்தி தர வேண்டுமா அப்போது சொல்லுவார்கள் சொர்க்கவாதிகள் எங்களுடைய முகத்தை நீ வெண்மையாக்கவில்லையா எங்களை சொர்க்கத்தில் நுழைவித்து நரகத்திலிருந்து எங்களை பாதுகாக்கவில்லையா என்ன செய்வான் தெரியுமா தன்னுடைய திரையை அகற்றுவான் இந்த உலகத்தை படைத்த வானத்தை படைத்த அரசாட்சிகளை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய முதலும் யாருக்கு இல்லையோ இறுதியும் யாருக்கு இல்லையோ யாருக்கு சிறு தூக்கமும் பெருதூக்கமும் பீடிக்காதோ யாருடைய இந்த பூமியில் ஒரு இலை கீழே விழ முடியாதோமி அந்த ரப்பை அந்த சொர்க்கவாதிகள் இந்த இரண்டு கண்ணால் பார்ப்பார்கள் அல்லாஹுடைய தூதர் சின்ன அதை விட சொர்க்கத்தில் எந்த அருட்கொடையும் பெரியது கிடையாது இதுதான் உண்மையின் உலகம் இதுதான் வெற்றியின் உலகம் இதில் நுழையாமல் வெற்றி கிடையாது இதில் நுழையாமல் கண்ணியம் கிடையாது இதில் நுழையாமல் வாழ்க்கையே கிடையாது சொர்க்கத்தில் நுழையாமல் நரகத்துடைய ஜுவாலையின் காற்று அவன் மீது வீசிவிட்டால் அவன் வாழ்ந்த வாழ்க்கை வீண் நபிமார்கள் வாழக்கூடிய உலகம் ரசூல்மார்கள் வாழக்கூடிய உலகம் முகம்மது பார்க்கலாம் சொர்க்கத்தில் பார்க்க முடியுமா துன்யாவில் அபூபக்கரை பார்க்கலாம் அமரை பார்க்கலாம் உஸ்மானை பார்க்கலாம் அலியை பார்க்கலாம் ரத்து எல்லா அதை விட என்ன வேண்டும் என்ன அதற்கு செய்வதற்கு என்ன வேண்டும் ஈமான் கொள்ளுங்கள் உறுதியோடு இருங்கள் அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை எந்த கவலையும் இல்லை அவர்கள் சொர்க்கம் நுழைவது உறுதி சிறிது காலம்தான் الحمد لله رب العالمين